அனைவருக்கும் வணக்கம். ஈரானின் சுப்ரீம் லீடர் கமேனி தற்பொழுது எங்கே இருக்கிறார் என்ற கேள்வியானது ஈரானின் மக்கள் மத்தியிலே எழுந்துள்ளது. ஏனெனில் தற்பொழுது இஸ்ரேல் ஈரானிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையிலும் கமேனி பொதுமக்களுக்கு அவர் காட்சி தரவில்லை. இதன் அடிப்படையிலேயே தற்பொழுது ஈரான் மக்கள் மத்தியில் கமேனி எங்கே இருக்கிறார், கமேனி உயிருடன் இருக்கிறாரா போன்ற கேள்விகள் எழுந்துள்ளன. குறிப்பாக இஸ்ரேலானது ஈரானின் சுப்ரீம் லீடர் கமேனியை எப்படியாவது கொல்லப்பட வேண்டும் என்று குறிவைத்ததால் அவர் மிகவும் பாதுகாப்பாக தன்னுடைய நம்பிக்கையான பாதுகாப்பு அதிகாரிகளுடன் மிக பாதுகாப்பான ஒரு பங்கரில் இருப்பதாக முதலில் செய்திகள் வெளியாகின. அதன் பிறகு போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக அமெரிக்காவானது தன்னுடைய பி டூ பங்கர் பஸ்டர் விமானம் மூலமாக நியூக்ளியர் சைட்டுகள் மீது தாக்குதலை நடத்தியது. அப்பொழுது கமேனி எங்கே இருந்தார் என்றால் அவருடைய வீட்டிலும் இல்லை மற்றும் அவருடைய அலுவலகத்திலும் இல்லை என்று செய்திகள் சொல்லுகின்றன. அதாவது அவர்கள் கடந்த ஒரு வாரமாக கமேனி வெளியே வரவில்லை, மக்களை சந்திக்கவில்லை, மக்களும் அவரை பார்க்கவில்லை. அதேபோல இஸ்ரேல் ஈரானிடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்தும் கூட அவர் மக்களுக்கு எந்த செய்தியும் சொல்வதற்காக தொலைக்காட்சியிலும் வரவில்லை அல்லது பொது வெளியிலும் வரவில்லை. அதாவது தெஹரான் வீதிகளில் மக்கள் இந்த போர் நிறுத்தத்தை ஈரானின் மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக தெஹரானில் ஃப்ரீடம் என்று லேண்ட்மார்க் செய்யப்பட்ட ஆசாடி மைதானத்தில் மக்கள் பெருமளவில் கூடி கொண்டாடி வருகிறார்கள். இருந்தாலும் அவர்களால் தங்களால் முழு வெற்றியை இங்கே உணர முடியவில்லை. காரணம் என்னவென்றால் எங்களுடைய ஈரான் நாட்டின் சுப்ரீம் லீடர் கமேனி அவர்கள் எங்களுக்கு அவர் காட்சி தரவில்லை, தொலைக்காட்சியில் பேசவில்லை என்பதை போன்ற தங்களுடைய ஆதங்கத்தை அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதாவது மக்களுடைய கொண்டாட்டமானது முழுமையடையவில்லை. மக்கள் ஏன் கொமேனி வரவில்லை, வீட்டிலும் இல்லை, அலுவலகத்திலும் இல்லை என்று அவர்கள் மிகவும் கவலை கொண்டிருக்கிறார்கள். நியூயார்க் டைம்ஸிடம் பேசிய காமினியின் ஆர்ச்சீவ்ஸ் தலைவர் மெஹதி பேசுகையில் காமினியை குறித்து கேள்வி கேட்டதற்கு அவர், நானும் மக்களும் கவலையுடன் இருக்கிறோம், எங்களுக்கும் கணக்கில் அடங்காத மெசேஜ்கள் வருகின்றன மற்றும் மெயில் வருகின்றன. ஆனால் அவர் நலமுடன் இருக்க வேண்டும் என்று அவருக்காக பிரார்த்திக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார். இப்படி பலரும் எங்களை விசாரித்து வருகிறார்கள் என்று அவர் கேட்ட கேள்விக்கு இத்துடன் அவர் பதில் தந்து தந்துவிட்டார். பெரும்பாலும் அவர் சொல்வது என்னவென்றால், கமேனியின் பாதுகாப்பை ஏற்றுக்கொண்ட பாதுகாப்பு அதிகாரிகள் மிக சிறப்பாக பணியை செய்கிற செய்பவர்கள். எனவே அவருடன் அவர் பாதுகாப்பு இருப்பார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இறைவன் விரும்பினால் நாங்கள் கொமேனி வெளியே வந்த பின்பு அவரிடம் சென்று இந்த வெற்றியை கொண்டாடுவோம் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கு முன்பாக அதிகாரிகள் அறிவித்தது என்னவென்றால், அதாவது சுப்ரீம் லீடர் கொமேனி அவர்கள் மிக பாதுகாப்பாக அண்டர் கிரவுண்ட் பதுங்கு குழியில் இருக்கிறார். ஏனென்றால் ஏன் அப்படி பாதுகாப்பாக பங்கரில் இருக்க வேண்டும் என்றால், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன், அதாவது எந்த விதமான செல்போன் தொடர்பு அவருக்கு தரப்படவில்லை. அப்படி தந்தால் அவர் எங்கே இருக்கிறார் என்பதை இஸ்ரேல் தன் உளவுத்துறை மூலம் கண்டுபிடித்து அவரை அவர் மீது கொலை முயற்சி செய்யலாம் என்று, அதனால் அது முழுவதுமாக தவிர்க்கப்பட்டுள்ளது. எனவே எலக்ட்ரானிக் கம்யூ கம்யூனிகேஷன் மூலமாக ஈரானின் சுப்ரீம் லீடர் அயோத்தி கொமேனியை தொடர்பு கொள்ள முடியாது என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது இது ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவும் நேரத்தில் அவருடன் தொடர்பு இல்லை என்பது மிகவும் மக்களுக்கு மிகப்பெரிய மர்மத்தை அவர் சந்திக்க வேண்டியுள்ளது. மேலும் கொமேனிக்கு மிக நெருக்கமான பத்திரிகை நடத்துகின்ற மோசன் கலீபா பேசுகையில், அவரை மிகவும் நேசிக்கும் எங்கள் அனைவருக்குமே பல நாட்களாக அவர் வெளியே வராமல் இருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது. மேலும் கொமேனி இருக்கிறாரா உயிருடன் இல்லையா என்பதை குறித்து பல்வேறு வதந்திகள் வருகிறது. இந்த கேள்விகளுக்கு எங்களுக்கு விடையில்லை. ஒருவேளை கொமேனி மறைந்திருந்தால் அவருடைய இறுதி ஊர்வலமானது வரலாற்றில் இடம்பெறத்தக்க மிக புகழ்பெற்ற வரையில் இருக்கும் என்று அவர் மிகவும் கவலையோடு தெரிவிக்கிறார். அதேபோல நியூயார்க் நியூயார்க் டைம்ஸ் வெளிவந்த பத்திரிகை செய்தியில், டெஹ்ரான் மக்கள் போர் நிறுத்தத்தை ஈரானின் வெற்றியாக கொண்டாடி வருகிறார்கள். ஈரான் இராணுவத்தின் தலைவர் தான் கொமேனி. அதாவது ஈரானின் முப்படைகளுக்கும் தலைவராக இருப்பவர் கொமேனி தான். அவருடைய கட்டளையின்படியே உத்தரவின்படியே அனைத்தும் இங்கு இராணுவம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த நேரத்தில் அவர் போர் நிறுத்தம் அறிவிப்பதற்கும் அவர் ஒப்புதல் தேவை. அவர் ஒப்புதல் தான் போர் நிறுத்தமானது அறிவிக்க முடியும். எனவே இதற்கு ஈரானின் பாதுகாப்பு அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் பதிலளிக்க வேண்டும். இன்று வரை அவர்கள் சரியான முறையில் பதில் அளிக்கவில்லை என்று தங்களுடைய கவலையை தெரிவித்துள்ளனர். இன்று வரை ஈரானின் நிர்வாகத்தை அவர்தான் மேற்பார்வையிட்டு வருகிறாரா?
அல்லது கொமேனி காயமடைந்துள்ளாரா? அல்லது இறந்து விட்டாரா? உயிரோடு இருக்கிறாரா என்ற கேள்வியானது மக்கள் மத்தியிலே நிறைந்திருக்கிறது. அதை தவிர ஈரானின் ஜனாதிபதி மொசைன் மௌசத் பெசெஷ்கியான் பேசுகையில் தனக்கு முழு அதிகாரத்தை ஈரானின் சுப்ரீம் லீடர் கொமேனி அளித்துள்ளார். எனவே ஈரான் மக்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் சுப்ரீம் லீடரை பார்க்காமல் இருப்பது, அதை பற்றி செய்திகள் வராமல் இருப்பது எங்களால் வெற்றியை உணர முடியவில்லை என்று அவர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். தற்பொழுது கொமேனி எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவர் மிக பாதுகாப்பு இருக்கிறாரா அல்லது காயமடைந்தாரா அல்லது உயிருடன் இருக்கிறார் என்ற போல் கேள்விகளானது டெஹ்ரான் மக்கள் மத்தியில், அதாவது ஈரான் மக்கள் மத்தியிலே பெரிய ஒரு கவலை ஏற்படுத்தியுள்ளது என்பதே உண்மை. அவருடைய வருகைக்காக ஈரான் மக்கள் காத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமே உண்மை.